சாத்தான் வெளிப்படும் பொழுது அவனுக்கு ஏற்ற மாதிரி சமுதாயத்தை மாற்றுவதற்கான காரியம் தீவிரமாய் நடக்கிறது. எல்லாத்தையும் நம்புற இன்னுமே இப்போ வந்து அடுத்து என்ன வரப்போகிறது தெரியுமா உங்களுக்கு? அடுத்து வரப்போகிறது, இப்போவே சிப்பு கண்டுபிடிச்சிட்டாங்க. அரிசியை விட சின்ன சிப், அரிசியை விட நம்ம ஊர் அரிசியை விட சின்ன சிப் கண்டுபிடிச்சிட்டாங்க அமெரிக்காவில். அந்த சின்ன சிப்புக்குள்ள இருபது லட்சம் இன்ஃபர்மேஷனை அதில் உள்ள பதிக்க முடியுமா? டுவெண்ட்டி லேக்ஸ் இன்ஃபர்மேஷன். அதாவது உங்களை பற்றி விவரம், பேர் விவரம், தகப்பனார் பேர், குடும்ப விவரம், பேங்க் நம்பரு, உங்களுடைய லைசன்ஸ் நம்பரு, உங்களுக்கு உங்களுடைய வீட்டு அட்ரஸ், உங்களை பற்றி முழு விவரத்தை உள்ளே வைக்க முடியும் சின்ன அரிசி மாதிரி. அந்த அரிசி மாதிரியை நெத்தியிலையோ வலது கையிலையோ நீங்கள் பதித்து கொள்ளலாம் என்று அறிவிச்சிட்டாங்க. இனி அடுத்து சீக்கிரத்தில் வரப்போது விரும்புகிறவங்க இப்பவே பதித்து கொள்ளலான்னு. அந்த கிறிஸ்தவனுடைய வருகை வெளிப்படுகிற காலம் சமீபித்து விட்டது. இப்போ அது சொல்லுவாங்க, நீங்கள் அதை பதிச்சுக்கிட்டீங்கன்னா இனிமே வந்து செல்ஃபோன் கூட உங்களுக்கு தேவையில்லை. எதுக்கு பேடிஎம் செல்ஃபோனை காமிக்கணும்? ஒன்றும் தேவையில்லை. நெத்தியை மட்டும் காமிங்க, கையை மட்டும் காமிங்க. சீக்கிரத்தில் அது அறிவிப்பு வரும். இப்பொழுதே அமெரிக்காவில் சில பகுதிகளில் அறிவிப்பு கொடுத்துட்டாங்க, வேணும்னா நீங்கள் பதித்து கொள்ளலாம். இனிமே அதை கட்டாயம் கொஞ்சம் கொஞ்சமாக கட்டாயமாக்கி அதை வந்து கட்டாயப்படுத்தி எல்லாரும் பெற்றுக்கொள்ளக்கூடிய சூழ்நிலையை உருவாக்குவாங்க. நீங்கள் அதை மாத்திரம் பெற்றுக்கொண்டீங்கன்னா அவ்வளோதான், முடிந்தது. அந்தி கிறிஸ்தவனுடைய ஆளுகையில் சிக்கிக் கொள்ளுவீங்க, பரலோக ராஜ்யத்துக்குள்ளே பிரவேசிக்க முடியாது. கடைசி காலத்துக்கான பல காரியம் தீவிரமாய் நடக்கிறது. கவனமா இருங்க, எல்லாத்தையும் நம்பி விடாதிருங்கள், நலமானதை பிடித்து கொள்ளுங்க. வசனத்தில் சொல்லியிருக்கிறா, வசனம் பாவம்னு சொன்னா பாவம்தான், வசனம் வேண்டான்னு சொன்னா வேண்டாம் தான். அதனால உலக மக்களை போல நம்ம பேசக்கூடாது.